உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கோவில் சிறுவாபுரி முருகன் கோவில். இந்த கோவில்ல வந்து ஆஹ், நிறைய வரலாற்று பதிவுகள் சொல்லப்படுகிறது.
எங்கள் பேர் வந்து வினோத்குமார், அவர் பேர் நாராயணா. நாங்கள் டிரைவராக வேலை செய்கிறோம். வா எப்பயாவது டைம் கிடைக்கும்போது சிறுவாபுரி கோயிலுக்கு வருவோம். செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு ஏற்றுவோம். இங்கே வந்து விளக்கு ஏற்றினோம்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். வீடு கட்டாதவங்க வீடு கட்ட வீடு வேணும்னா வீ வீடு கட்டணும்னா பிரார்த்தனை பண்ணால் நமக்கு வீ வீடு கொடுப்ப கொடுக்குறாரு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் உண்மையிலே அனுபவிச்சிருக்கேன். நான் எனக்கு வீடு இல்லாமல் இருந்தால் இங்கே வந்து வீடு வீடு பிரார்த்தனை பண்ணால் வீடுக்கு வேணும்னு முருகர்கிட்ட கேட்டேன், வீடு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சேன், கல்யாணமும் ஆயிடுச்சு. பிள்ளைங்களும் என் பிள்ளைங்களும் நல்லபடியாக படிக்கிறாங்க, நாங்களும் நல்லபடியாக வேலை செய்கிறோம். இது எல்லாமே முருகன் அருளால தான். ஏன்னா கடவுளுடைய அருள் இல்லாமல் நம்மளால் எதுவும் நம்ம சாதிக்க முடியாது. அதனால எல்லா புகழும் முருகருக்கே. அதனால நாங்கள் முருகருக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் நிறைய மக்கள் வந்து முருகர்கிட்ட பிரார்த்தனை வச்சு அவங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து முருகர் வந்து நிச்சயம் தீர்த்து வைப்பார். இது மக்களுக்கு போய் சேரணும். முருகருக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
யா வணக்கம். நான் வந்து ஹரிணி. நான் வந்து சென்னை சைதாப்பேட்ல இருந்து வந்திருக்கேன். ஆஹ் சிறுவாபுரி முருகர் கோயில் பத்தி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாவே இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த ரொம்ப பவர்ஃபுல் முருகர். முருகர்னாலே எல்லாருக்கும் தெரியும். தமிழ்னாலே முருகர் தான். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து முருகர் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போ எல்லாருக்கும் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அந்த மாதிரிலாம் நடக்குது. அவங்க எல்லாருமே முருகரை வந்து வழிபட ஆரம்பிச்சாங்க, வேல் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே அவங்களோட லைஃப் ரொம்ப ப்ராஸ்பரிட்டியா ஆயிடும். அதே மாதிரி நமக்கு என்ன வேணும்னாலும் இந்த கடவுள் கொடுப்பாரு. சிறுவாபுரியோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, உங்களுக்கு அஹ், அந்த மாதிரி இருக்கக்கூடாது யாருக்கும் கடன்லாம். சப்போஸ் அந்த மாதிரி கடன்ல லோன், ஹவுஸ் லோன்ஸ், டெப்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா இந்த கோயில்ல ஆறு, ஒன்பது, பன்னெண்டு அந்த மாதிரி வாரங்கள் வந்து வச்சு வழிபட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்களோட கடன்கள் அடைபட்டுடும். அதே மாதிரி சொந்த வீடுக்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாவே இங்க வந்து நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. எனக்கும் சொந்த வீடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு முருகர். சோ முருகர் வந்து என்னோட ரொம்ப பெரிய இஷ்ட தெய்வம். நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெகுலராகவே இங்க வந்திருக்கேன். சொந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சு வந்தேன். சொந்த பிசினஸும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க, சொந்த வீடும் அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பெரிய பிசினஸ் ப்ராஜெக்ட் டீல் சைன் ஆகணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். சோ அந்த ஒன்பது வாரங்கள் வந்து நல்லபடியா கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து அருள் பெறுங்க.
பேரு?
திவ்யா.
எங்கேருந்து வரீங்க?
பள்ளிக்கரணையிலேருந்து வந்துட்டு இருக்கேன்.
எத்தனை வாரமா வரீங்க?
நான் நிறைய வாரமாக வந்துட்டு இருக்கேன்.
எங்க இருக்கு இந்த சிறுவாபுரி முருகன் கோயில்?
சிறுவாபுரி முருகன் கோயில் வந்துட்டு ரெட்ஹில்ஸ் தாண்டி வரணும். ரெட்ஹில்ஸ் அந்த பெரிய பாளையம் எல்லாம் தாண்டி வந்தால் பஸ்ஸில் தான் வரும். நாலு பஸ் மாறி வரும்.
என்ன வேண்டுதல்
ஆஹ் வேலைக்கு நல்ல வேலை கிடைக்கணும். ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இன்னும் நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் நல்லா டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, கஷ்டம்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கேருந்து வர்றீங்க?
பள்ளிக்கரணை.
என்னென்ன நாள்லாம் கூட்டமா இருக்கும்?
ஆஹ் செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை கூட்டமா இருக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப உயர்ந்த நாள் உங்களுக்கு. அதனால இன்னைக்கு வந்து வேண்டுனா உண்மையா நடக்கும்.
எத்தனை வருஷமா வர்றீங்க?
நானா ஒ- வேலை போன ஆஹ் ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். எங்க அம்மா நாலு வருஷமா வந்துட்டு இருக்காங்க.
எப்படி இருக்கு இப்போ ரெண்டு வருஷமா வந்து போறது?
ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு. வேண்டுனதெல்லாம் நடக்குது. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
புஷ்பவல்லி என் பேர்.
எங்கேருந்து வர்றீங்க?
தேனாம்பேட்டையிலேருந்து வரேன்.
எத்தனை வாரமா வர்றீங்க?
நானும் ஒரு நாலு வருஷமாக வரேன்.
எப்படி இருக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, வந்த அப்புறம் எப்படி இருக்கு?
இல்லை, முன்னாடி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதானா இடம் வீடு இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நம்பிக்கையாக ஆறு வாரம் போனால் வரும்னு சொன்னாங்க. நம்பிக்கையாக ஆறு வாரம் வந்தேன். அப்படி இருந்தும் நம்பிக்கையை விடாமல் ஒரு இருபத்தி ஒரு வாரம் வந்தேன். நான் இருபத்தி ஒரு வருஷமா இடம் வாங்கி கட்டாமல் இருந்தேன் பள்ளிக்கரணையில். எனக்கு ரொம்ப கஷ்டம் மேலே கஷ்டம் வந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து இருபத்தி ஒரு வாரம் நான் விடாமல் வந்தேன். எப் அந்த முருகர் மேலே ஒரு நம்பிக்கையாக வந்தேன். ஆனால் எனக்கு நடந்துச்சு. இப்போ அஞ்சு மா அஞ்சு மாதம் ஆகுது. நான் இது எட்டாம் மாதம் வீடு பால் காய்ச்சினேன். அதுலேருந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை. என் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லாவே நடக்குது. அதனால நான் நாலு வருஷமா விடாம வரேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்துக்கிட்டே இருப்பேன். என் ஆயுசுக்கும் நான் வரேன்னு சொல்லி ரொம்ப வேண்டியிருந்தேன். எனக்கு ரொம்ப நல்லதா நடக்குது. இப்போ நாங்கள் பள்ளிக்கரணையில வீடு கட்டி, தேனாம்பேட்டிலேருந்து பள்ளிக்கரணைக்கு போய் வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிறோம். அது காரணம் முருகர். எனக்கு ரொம்ப முருகர் பிடிக்கும். சிறுவாபுரி முருகர் ரொம்ப வேண்டுதலை நடத்தி கொடுக்குறாரு.
சிறுவாபுரி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிறுவாபுரி, திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. பிரஸ் மீடியால இருந்து தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜேர்னலிஸ்ட்னு வந்திருக்காங்க. இங்க என்னன்னா இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவிலுக்கு வந்தவங்களுக்கு அத்தனை பேருக்குமே புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். வீடு வாங்கணும் சொந்தமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு வாங்கும், அதனுடைய பாக்கியம் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே அவங்களுடைய குறைகள் நிறை பெற்றிருக்கு. இது வந்து சாதாரண ஆலயமே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு பழமையான புராதன கோவில்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கு மேலேயும் இருக்கலான்றது ஹிஸ்டரி சொல்லுது. இப்படி இந்த கோயிலை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கோயிலுக்கு வந்தவங்க அத்தனை பேருடைய வேண்டுதலும் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கோவில் சிறுவாபுரி முருகன் கோவில். இந்த கோவில்ல வந்து ஆஹ், நிறைய வரலாற்று பதிவுகள் சொல்லப்படுகிறது. இங்க வந்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நாற்பத்தி இரண்டு நாட்கள், அதாவது ஆறு வாரம் சொல்றாங்க. அஞ்சே முப்பத்தஞ்சு, ஆறே நாற்பத்தி ரெண்டு. அதாவது உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திங்கக்கிழமைன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைனா புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, எந்த நாட்கள் நீங்க வர்றீங்களோ அடுத்த வாரமா அதே வாரம் வரணும். அதாவது இப்போ நீங்க இந்த வாரம் திங்கக்கிழமை வச்சீங்கன்னா அடுத்த வாரமா திங்கக்கிழமை வரணும். இப்படி ஆறு வாரங்கள் வரும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறுதான். திருப்பதிக்கு சமமாக இந்த கோவிலை பார்க்குறாங்க. இன்னைக்கும் அதிகப்படியான மக்கள் இங்கே தேடி வர்றாங்க. உங்க வாழ்க்கையில ஏதாவது அற்புதங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் நீண்ட நாட்களா இருந்ததுன்னா அதை இங்க இறைவன்கிட்ட வேண்டுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் கூட்டம் இருந்தது. எல்லா நாட்களும் கூட்டம் இருக்குதான். வாரத்துல ஏழு நாட்களும். மற்ற நாட்கள் வந்தால் ஃப்ரீயாக இருக்கும். முந்நூறுரூவா வரையும் டிக்கெட் இருக்குதான். உங்களுக்கு அவசரமாக பார்க்கணுன்னா முந்நூறுரூவா டிக்கெட்டு கூட பார்த்துட்டு போயிடலாம். ஸோ அதனால் நூறுரூவா, முந்நூறுரூவா, இரநூறுவா, பத்து ரூபா, இப்படி ஃப்ரீ தரிசனம், இப்படி எப்படி வேணாலும் இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். நிறைய மக்கள் இங்கே வந்து தன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கணும்னு நினச்சி இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. இங்கே இயற்கையோடு இருக்கிறதுனால இறைவன் இயற்கைக்கு உண்டான ஒரு இறைவனாக இன்னைக்கு முருகரை பார்க்குறாங்க. நிறைய வந்து ஜோதிடத்துல கூட பரிகார ஸ்தலமா இந்த சிறுவாபுரியை சொல்றாங்க. சிறுவாபுரி போயிட்டு வாங்கோ, ஆறு வாரத்துல எல்லாம் நடக்குன்னு. நீங்க ஆறு வாரம் ஜோசியரை பார்க்கலனா கூட இங்க வந்தா நல்லது நடக்கும். பல பேருடைய வாழ்க்கைக்கு அற்புதம் செய்யக்கூடிய ஒரு இடம் இந்த சிறுவாபுரி மண். இந்த சிறுவாபுரி மண்ணில் அவ்வளோ பவர் உண்டா. அதனால நானே இங்க வந்து தான் வீடு வாங்கினேன், காரு வாங்கினேன், பேரு வாங்கினேன், சோறு வாங்கினேன். நீங்களும் வந்து வாங்கி கொள்ளலாம். சின்ன வயசுலேருந்து வரேன் நான். அப்படின்னா எனக்கு என்ன வயசுன்னு நீ யோசனை பண்ணுறீங்களா? எல்லாமே கெஸ்ஸிங் தானே.